மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி புத்தம் புது காலை நிகழ்ச்சியில் மாயச்சதுர பகுதியில் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். ஸோ இந்த மாயச்சதுர பகுதியில் நம்ம தீர்வு கண்டுட்ருக்கோம். இப்போது இதை நம்ம தீர்வு காண முடியுமா அப்படின்னு பார்க்கலாம். அதை இந்த நாலு செத்தா நூற்றி முப்பது வரணும் நமக்கு, சரிங்களா? இந்த ரெண்டு செத்தா அறுபத்தி மூணு, இது ஐம்பத்தி ரெண்டு. அறுபத்தி மூணு ப்ளஸ் ஐம்பத்தி ரெண்டு எவ்வளோ? அறுபத்தி மூணு ப்ளஸ் ரெண்டு அறுவ அறுபத்தஞ்சு, அறுபத்தஞ்சு ப்ளஸ் ஐம்பது நூற்றி பதினஞ்சு. இந்த மூணு செத்தா நூற்றி பதினஞ்சு, இந்த நாலு செத்தா நூற்றி முப்பது. இது நூற்றி முப்பது மைனஸ் நூற்றி பதினஞ்சு, இது பதினைந்து. இது பதினஞ்சுனா இங்கே என்ன வரும்? இந்த ரெண்டு செத்தா ஐம்பத்தி ஒன்று, இது பதினஞ்சு அப்படின்னாக்கா இது ஐம்பத்தொன்று மைனஸ் பதினஞ்சு, இது முப்பத்தி ஆறு. முப்பத்தாறு ப்ளஸ் அஞ்சு நாற்பத்தொன்று, நாற்பத்தொன்று ப்ளஸ் பத்து ஐம்பத்தொன்று, சரிங்களா? இதை கண்டுபிடிச்சிட்டோம். இதுக்கு அடுத்தது இதை கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடியும். இது முப்பத்தி ரெண்டு, இது ரெண்டு செத்தா நாற்பத்தி ஏழு. ஸோ இந்த மூணு செத்தா என்ன வரும்? எழுபத்தி ஒன்பது. நாற்பத்தி ஏழு ப்ளஸ் முப்பத்தி ரெண்டு எழுபத்தி ஒன்பது. இது நாலு செத்தா நூற்றி முப்பது வரணும். ஸோ இது என்ன வரும்? நூற்றி முப்பது மைனஸ் எழுபத்தொம்போது, இது ஐம்பத்தி ஒன்று, சரிங்களா? இது ஐம்பத்தொன்று வந்துடுச்சு. அதுக்கு அடுத்தது வேற என்ன நம்ம கண்டுபிடிக்கலாம்? இதை கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். சென்டர் டூ பை டூ நமக்கு நூற்றி முப்பதை கொடுக்கணும். இந்த ரெண்டு செத்தா நாற்பத்தி ஏழு, இது ஐம்பத்தி ரெண்டு. நாற்பத்தி ஏழு ப்ளஸ் ஐம்பத்தி ரெண்டு எவ்வளோ? தொண்ணூற்றி ஒன்பது. இது மூணு சேர்த்தா தொண்ணூத்தொம்பது, இந்த நாலு சேர்த்தா நூற்றி முப்பது. இது நூற்றி முப்பது மைனஸ் தொண்ணூத்தொம்பது, இது முப்பத்தி ஒன்று. இது முப்பத்தொன்றுனா இங்கே என்ன வரும்? இந்த ரெண்டு சேர்த்தா அறுபத்தி நாலு, இது முப்பத்தொன்று. அறுபத்தி நாலு மைனஸ் முப்பத்தொன்று, இது முப்பத்தி மூணு, சரிங்களா? ஸோ இப்போ இதை கண்டுபிடிச்சிட்டோம். இதை கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா முடியும். இந்த நாலு சேர்த்தா நூற்றி முப்பது வரணும் உங்களுக்கு. ஸோ முப்பது ப்ளஸ் முப்பத்தி மூணு அறுபத்தி மூணு, அறுபத்தி மூணு ப்ளஸ் ஐம்பத்தொன்று, அறுபத்தி மூணு ப்ளஸ் ஒன்று அறுபத்தி நாலு, அறுபத்தி நாலு ப்ளஸ் ஐம்பது நூற்றி பதினாலு, சரிங்களா? இது இது மூணு சேர்த்தா நூற்றி பதினாலு, இது நாலு சேர்த்தா நூற்றி முப்பது, இது நூற்றி முப்பது மைனஸ் நூற்றி பதினாலு, இது பதினாறு, சரிங்களா? இப்போது நம்மளால் இதை கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா முடியும். இந்த டயகனல்ஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பதை கொடுக்கணும், சரிங்களா? இப்போ பார்த்துங்க, நாற்பத்தொம்போது ப்ளஸ் ஐம்பத்தி ரெண்டு எவ்வளோ அது? ஸோ நாற்பத்தொம்போது ப்ளஸ் ரெண்டு ஐம்பத்தொன்று, ஐம்பத்தொன்று ப்ளஸ் ஐம்பது நூற்றி ஒன்று, நூற்றி ஒன்று ப்ளஸ் பதினாறு நூற்றி பதினேழு. இந்த மூன்று எண்களை கூட்டினா நூற்றி பதினேழு வருது. இந்த நாலு எண்களை கூட்டினா நூற்றி முப்பது வரணும். இது நூற்றி முப்பது மைனஸ் நூற்றி பதினேழு, இது பதிமூணு, சரிங்களா? இது பதிமூணு. இது பதிமூணு வந்துச்சுன்னா இங்கே என்ன வரும்? இந்த ரெண்டு சேர்த்தா நாற்பத்தி ஏழு, ஒன்று வந்துட்டு பதிமூணு அப்படின்னாக்கா இங்கே முப்பத்தி நாலு வரும். முப்பத்தி நாலு ப்ளஸ் பதிமூணு நாற்பத்தி ஏழு, சரிங்களா? இப்போ இங்கே என்ன வரும் அப்படின்னு பார்ப்போமா?
இந்த நாலு சேர்த்தாக்கா நூற்றி முப்பது அப்படியும் கண்டுபிடிக்கலாம். இந்த நாலு சேர்த்தா நூற்றி முப்பது அப்படியும் கண்டுபிடிக்கலாம். ஸோ முப்பத்தாறு ப்ளஸ் முப்பத்தொன்று எவ்வளோ? அறுபத்தி ஏழு. அறுபத்தி ஏழு ப்ளஸ் பதிமூணு எழுபது எண்பது. இந்த மூணு சேர்த்திங்கன்னா எண்பது வருது. இந்த நாலு சேர்த்தா நூற்றி முப்பது வரணும். இது நூற்றி முப்பது மைனஸ் எண்பது, இது ஐம்பது. சரிங்களா? இங்கே என்ன வரும்? இந்த நாலு சேர்த்தா நூற்றி முப்பது வரணும் நமக்கு. ஸோ முப்பத்தி நாலு ப்ளஸ் ஐம்பத்தி ரெண்டு எவ்வளோ? எண்பத்தி ஆறு. எண்பத்தாறு ப்ளஸ் பதினஞ்சு எவ்வளோ? நூற்றி ஒன்று. இந்த மூணு சேர்த்தா நூற்றி ஒன்று, இந்த நாலு சேர்த்தா நூற்றி முப்பது. ஸோ இது நூற்றி முப்பது மைனஸ் நூற்றி ஒன்று, இது இருபத்தி ஒன்பது. ஸோ இந்த பகுதியை நம்ம ஃபுல்லாக தீர்வு கண்டுட்டோம். இப்போ நம்ம இங்கே போயிடலாம். சரிங்களா? ஸோ இந்த மூணு சேர்த்தா என்ன வருது? நூறு வருது. நாற்பத்தி நாலு கண்டுபிடிச்சிட்டோம், ஐம்பது கண்டுபிடிச்சிட்டோம். நாற்பத்தி நாலு ப்ளஸ் ஐம்பது எவ்வளோ? தொண்ணூற்றி நாலு. இந்த மூணு சேர்த்தா நூறு வருது. இது நூறு மைனஸ் தொண்ணூற்றி நாலு, இது ஆறு. சரிங்களா? இது ஆறு வந்துருச்சு. இங்கே என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரெண்டு சேர்த்தீங்கன்னாக்கா எண்பத்தொம்போது, ஒன்று வந்து கண்டுபிடிச்சிட்டோம் இருபத்தொம்போதுன்ட்டு. எண்பத்தொம்போது மைனஸ் இருபத்தொம்போது எவ்வளோ? ஸோ இது அறுபது. அறுபது ப்ளஸ் இருபத்தொம்போது எண்பத்தொம்போது. இதை கண்டுபிடிச்சிட்டோம். இதை கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடியும். இந்த நாலு சேர்த்திங்கன்னா நூற்றி முப்பது வரணும். அறுபது ப்ளஸ் நாற்பத்தி மூணு எவ்வளோ? நூற்றி மூணு. நூற்றி மூணு ப்ளஸ் ஆறு எவ்வளோ? நூற்றி ஒன்பது. இந்த மூணு நம்பரை சேர்த்திங்கன்னா நூற்றி ஒன்பது வருது. இந்த நாலு எண்களை கூட்டினா நூற்றி முப்பது வரணும். இது நூற்றி முப்பது மைனஸ் நூற்றி ஒன்பது, இது இருபத்தி ஒன்று. இது இருபத்தொன்று வந்துச்சுன்னா இங்கே என்ன வரும்? இந்த நாலு சேர்த்தா நூற்றி முப்பது வரணும் உங்களுக்கு. சரிங்களா? நாற்பத்தி நாலு ப்ளஸ் ஆறு ஐம்பது, ஐம்பது ப்ளஸ் இருபத்தொன்று எழுபத்தொன்று. இந்த மூணு எண்களை சேர்த்தா எழுபத்தொன்று வருது. ஒரே வண்ணத்தில் இருக்கக்கூடிய நாலு எண்களை சேர்த்திங்கன்னா நூற்றி முப்பது வரணும். ஸோ இங்கே எவ்வளோ வரும்? நூற்றி முப்பது மைனஸ் எழுபத்தி ஒன்று, இது ஐம்பத்தி ஒன்பது. இது ஐம்பத்தொம்போது வந்துருச்சு. இதை கண்டுபிடிக்க முடியுமா நம்மளால்? முடியும். இந்த மூன்று எண்களை சேர்த்தா நூற்றி பதினெட்டு வரணும். ரெண்டு எண்கள் கண்டுபிடிச்சிட்டோம். ஐம்பத்தொம்போது ப்ளஸ் பதினேழு எவ்வளோ? ஐம்பத்தி ஒம்பது ப்ளஸ் ஏழு அறுபத்தி ஆறு, அறுபத்தாறு ப்ளஸ் பத்து எழுபத்தி ஆறு. சரிங்களா? இது ரெண்டு சேர்த்தா எழுபத்தாறு வருது. இது எவ்வளோ? நூற்றி பதினெட்டு மைனஸ் எழுபத்தி ஆறு. நூற்றி பதினெட்டு மைனஸ் எழுபத்தாறு நூறு மைனஸ் எழுபத்தாறுன்னு போட்டிங்கனாக்கா இருபத்தி நாலு. இருபத்தி நாலு ப்ளஸ் பதினெட்டுன்னு போட்டிங்கனாக்கா இருபத்தி நாலு ப்ளஸ் இருபது நாற்பத்தி நாலு, நாற்பத்தி ரெண்டு வரும் அந்த இடத்துல. சரிங்களா? இது நாற்பத்தி இரண்டு. சரிங்களா? இந்த மாயச்சதுர புதிரை நம்ம இன்னைக்கு இந்த அளவுக்கு நம்ம நிறைவு செய்திருக்கோம். இந்த தொடர்ச்சியை நம்ம அடுத்து வரக்கூடிய பகுதியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.